ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளியரணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். என்ன அப்படின்னா, அகர் அகர் வச்சு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பால் வந்து முதல்ல வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் பாருங்கள் அகர் அகர்னு சொல்லுவாங்க, கடல் பாசி அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது, அதிகமாக வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து அகர் அகரை வந்து இன்னொரு பாத்திரம் வந்து வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த காய்ச்சிற பால் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த அகரகர் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு போட்டால் வந்து போதுமானது. நல்லா வந்து கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். ஜெல்லி வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். ஓரளவு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த அளவு போட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்சி ஒரு மாதிரி இந்த பாருங்கள், அந்த ஜெல்லி அந்த பதத்துக்கு வந்து ஒரு மாதிரி வந்துடும். நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ வந்து அப்படியே கூட நீங்கள் எந்த கலருமே ஆட் பண்ணாமல் அப்படியே வந்து ஊற்றி கொஞ்சம் ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டிங்க ஃப்ரிட்ஜில் அப்படின்னு சொல்லிட்டா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சுகர் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இப்போ ஒரு டம்ளர் அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் கிட்ட முக்கால் டம்ளர் கிட்ட வந்து நம்ம சுகர் வந்து போட்டால் போதும். அதாவது 200 எம்எல் வந்து நீங்கள் தண்ணி எடுக்கிறப்ப ஒரு 150 எம்எல் கிட்ட வந்து சுகர் வந்து ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதில் வந்து கலர் ஆட் பண்ணுறதுக்காண்டி தனியாக வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து கேசரி பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆரஞ்சு கலர் வரட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன்னா மில்க் வந்து ஒயிட்டாக அதில் அந்த ஆரஞ்சு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு வந்து கலர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. இப்போ மிச்சத்தில் வந்து அந்த காய்ச்சின பாலை வந்து நான் அதோட சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை நட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸோட நட்ஸு தான். அதுலேயும் வந்து கொஞ்சம் வந்து இந்த மில்கை வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து தனியாக வந்து ஒரு ஜெல்லிக்கு வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ இந்த நான் எடுத்ததில் வந்து கொஞ்சமாக வந்து கேசரி பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதெல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு கிண்ணத்தில் போட்டு எல்லா கலரும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது கூட மல்டி கலர் வந்து நல்லாயிருக்கும். தனித்தனி கிண்ணத்தில் வச்சுட்டு அப்புறம் நம்ம வேணுங்கிற ஷேப்பில் வந்து அழகாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் அந்த ஜெல் ஊற்றுற அந்த இது வச்சுருந்தீங்க அப்படின்னா, ட்ரே வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து காஞ்சி வந்து பாலும் அந்த அகரகரும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதை வந்து எடுத்துகிட்டு அந்த உலர் திராட்சை வச்சுருந்தேன் இல்லையா, கருப்பு திராட்சை வச்சுருந்தேன்ல, அதில் வந்து ஒரு குட்டி கிண்ணத்தில் வச்சு அதில் வந்து கொஞ்சம் வந்து இதை ஆட் பண்ணுறேன். இதுவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உறைஞ்சிரும். கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். சூப்பராக வந்துடும், நல்லா வந்துட்டு வரும். இப்போ இதை வந்து தனியாக வந்து இன்னொரு பிளேட்டுக்கு வந்து நான் வந்து மாற்றிடுறேன். இந்த மிச்சம் இருக்கிற இந்த அகரகரை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு அந்த நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஆரஞ்சு கலர், இதுவே நல்லா வந்து பியூர் ஒயிட்டாக நல்லா இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா அல்வா மாதிரி அப்படியே பீஸ் போட்டிங்கன்னா கேக் கேக்காக சூப்பராக இருக்கும். இப்போ நாளைக்கு இது வெறும் ஒயிட்டாக இல்லாமல் இதில் கொஞ்சம் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி இப்போ ஆல்ரெடி இந்த கிண்ணத்தில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நமக்கு வந்து குட்டி குட்டி ஷேப்பாக வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
கத்தி வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம அல்வாக்கெல்லாம் பீஸ் போடுவோம் இல்லையா, அது மாதிரி பக்கத்து பக்கத்தில் குட்டி குட்டியாக போட்டு நல்லா நைஸாக அதுக்கப்புறமும் குறுக்கால கட் பண்ணிங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக வந்து வந்துடும் அது. இதை வந்து நான் வந்து அதோட ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து ரொம்ப சூடாக இருக்கும் போது ஆட் பண்ணிடாதீங்க. இந்த கலர் வந்து அந்த அதில் வந்து மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ அது போட்டிங்கன்னா பார்த்தீங்க, நம்ம நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுவும் வந்து ஆல்ரெடி நம்ம ட்ரை இதில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, நான் நட்ஸு போட்டு வச்சுருந்தேன் பாருங்கள். அதுவும் வந்து பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஒயிட் பிளேட்டில் உள்ளதை வந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து எடுக்காமல் விட்டுட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிருங்கள். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா இதுலேயும் வந்து ஷாப்பிங்லேயும் வந்து கிடைக்கிது. இந்த அகரகர் வந்து கிடைக்கிது. வாங்கி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.